சினிமான்னா பிரம்மாண்டம், அப்படி இருந்தாதான் படம். நம்ம பார்க்க முடியாத, பார்க்க தவற விட்ட, இல்லை நம்ம கற்பனைக்கே எட்டாத விஷயங்களை காமிக்கிறது தான் சினிமா அப்படின்னு சொன்னதுதான் திரு எஸ் ssrajamouli. தெலுங்கு பட உலகில் அவர் எடுக்காத ஜானரே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற மாதிரி சின்னதாக கிராஃபிக்ஸ் யூஸ் பண்ணி எடுத்திருக்கிறாரு. ஒரு ஈ பத்தின ஒரு கதை, ஒரு ஈ பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எடுத்திருக்காரு. மகதீரான ஒரு படம் எடுத்திருக்காரு. மரியாதை ராமண்ணான்னு ஒரு படம் எடுத்தார். அதுக்கப்புறம் பாகுபலி எடுத்தார். அதுக்கப்புறம் ஆர்ஆர்ஆர் எடுத்தார். வெவ்வேறு களங்களில் வெவ்வேறு இடத்துல நிறைய வித்தியாசமான கதைகளோட பல பெரிய ஆர்டிஸ்டோட காம்பினேஷனில் பிரம்மாண்டமான திரைப்படங்கள் ஏராளமாக உருவாக்கியிருக்கார். அப்படி உருவாக்கின எஸ் ssrajamouli தற்போது தெலுங்கு பட உலகில் வந்து ரொம்ப கொடிகட்டி பறந்துகிட்டு இருக்கிற maheshbabu. maheshbabu நமது நடிகர் கிருஷ்ணா அவருடைய பையன். நிறைய படங்கள் பண்ணியிருக்கார். அதாவது என்னன்னா, அவர் சொல்ல போனால் வந்து அவருடைய படங்களை தான் தமிழில் வந்து தளபதி விஜய் வந்து நிறையவே வந்து ரீமேக் பண்ணியிருக்கார். ஈவன் போக்கிரி அப்படிங்கிற படம் கூட அவர் பண்ண ஒரு படம் தான். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு படம் வந்து அத்தடு. அத்தடுன்னு ஒரு படத்தில் ஒரு சீன் வரும். அந்த சீனை வந்து தமிழ் தமிழில் வந்து சுந்தர் சி அவர்கள் தலைநகரம்னு ஒரு படம் பண்ணார். அந்த படத்தில் ஒரு ஒரு ஷார்ட்டே வச்சிருப்பார். அதே சீன் அப்படியே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆக்ஷன் பிளாக்காக இருக்கட்டும், ரொமான்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலி ட்ராமா இருக்கட்டும், இது எல்லாமே maheshbabu ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பார். maheshbabu தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ஏஆர் முருகதாஸோட டைரக்ஷனில் லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆனது அதுதான். அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட் தமிழ் எதுவும் ரிலீஸ் ஆகலை. அது வந்து ஒரு மல்டிலிங்குவலாக பண்ணாங்க ஸ்பைடரை. அதே சமயத்தில் இந்த கூட்டணி, அதாவது ssrajamouli maheshbabu கூட்டணிங்கிறது இப்போ எல்லாருக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கொடுக்குது. என்ன சார் படம், என்ன படம், என்ன மாதிரி இருக்க போகுது, ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்டாக இருக்க போகுது, அதுவாக இருக்க போகுது, இதுவாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பல பேர் பல விதமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் இந்த படத்துடைய லான்ச், அந்த லான்ச் மக்களுக்கு முன்னாடியே வச்சு பண்ணியிருக்காரு ssrajamouli. ரொம்ப பிரம்மாண்டமாக. அதாவது சிஜி வந்து திரையில காமிக்கலாம், தரையில் காமிக்க முடியுமா அப்படின்னா காமிக்கலாமே, அதுக்கு நான் ஒரு மெக்கானிசம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாருன்னா, இந்த படத்தோட லான்ச்சு ஹீரோ இன்ட்ரடியூஸ் பண்ணார். அந்த லான்ச் பண்ணி படத்தோட டைட்டில் சொல்லணும். பெரிய பிரம்மாண்ட மேடை. அந்த பிரம்மாண்ட மேடையில் அந்த ஃபேஷன் ஷோவில் நடப்பாங்கல்ல முன்னாடி, அது மாதிரி ஒரு நடைபாதை. அப்போது மக்கள்லாம் சூழ்ந்து எல்லாம் பயங்கரமாக கத்திட்டு இருக்கிறாங்க. பெரிய கூட்டம். அந்த கூட்டத்துக்கு நடுவில் வந்து ஒரு திரையிலிருந்து இப்படி விலகி ஹீரோ வரார். ஹீரோ வராருன்னா நடந்து வராரா, பறந்து வராரா, மாட்டில் வரார். ஆமாம், ஒரு காளை மாடு. அதாவது நம்ம அது எப்படி சொல்கிறதுனா, எஸ் எஸ் ராஜமௌலியோடைய அந்த பாகுபலி படத்தில் வந்து ஒரு மாடு காம்பாங்க, பைசன், டகடக் டகடக் டகட, அந்த மாதிரி ஒன்றை ரியலாகவே பெருசாக உருவாக்கி அது ஒரு மிஷினில் பொருத்தி அது வந்து இப்படி இப்படி அப்படி நாலு காலையும் வச்சு அப்படி ஓடி வர்ற மாதிரியே ஒரு அசைவை கொடுத்து அது மேலே maheshbabu உட்கார்ந்து கையில் ஒரு திரிசூலத்தை வச்சு அப்படி வந்து நிற்கிறாரு. இப்படி டகடக் டகடக் இது வந்து நிற்கும்போது மிஷின் எப்படி இருக்கும் அப்படிங்கிற டவுட் எல்லா நடிகருக்குமே இருக்கும். ஏன்னா ஒரு மிஷின் மேலே ஏறுறது அப்படின்னா ஷூட்டு அப்படின்னா பத்து பேர் இருப்பாங்க, ஆனால் லைவாக காமிக்கணும். Mahesh Babu hats off to him. அந்த இடத்துல அந்த ரிஸ்க்கை நான் எடுக்கிறேன், நான் ஏறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அப்படி ஏறி அந்த மிஷினில் அப்படி வந்திருக்கார். பல டைம் வந்து ரிஹர்சல் பார்த்து இதை வந்து அழகாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த படத்துடைய பேர் varanasi. Varanasi அப்படின்னு உடனே சார் இது கொல்கத்தா பக்கத்துல இல்லை இருக்கோ, அங்கே என்ன பண்ணுறாங்கோ அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். varanasi வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ், அதாவது ஒரு ஆன்மீக நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆன்மீக நகரத்தில் முதல் முறையாக புதிய குளோப் ட்ராட்டர் யூனிவர்ஸ் அப்படின்னு ஒரு விஷயத்தை ssrajamouli உருவாக்குறார். தெலுங்கு சினிமா வரலாற்றில் எப்பவுமே எஸ் எஸ் ராஜமௌலியுடைய படைப்பு அப்படின்னா அது எப்பவுமே பிரம்மாண்டமாக தான் இருக்கும். சரி, இந்த படத்துடைய கதை என்ன மாதிரி இருக்கும், இந்த படத்தில் ஒரு என்ன மாதிரி கெட்டப்பில் வருவார், ஒருவேளை இது வாரணாசின்னு சொன்னால ராஜா காலத்தில் வாரணாசியில் என்ன நடந்ததுன்னா, அதாவது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படி இருக்குமா? இல்லையே. maheshbabu சாதாரணமாக அந்த அவருடைய ஹேர் ஸ்டைல்லாம் இருக்கலாம், அந்த மாதிரி வராரு, அந்த மாடு மேலே ஏறி வராரு, ஓகே, ஆனால் அந்த மாதிரி தானே வராரு. அப்போ கெட்டப் மாத்துறாரா? இல்லை சார், கெட்டப்லாம் மாற்றல, கேரக்டர் மட்டும்தான் சார் ரொம்ப வித்தியாசமான ஒரு கேரக்டர் அப்படிங்கிறாங்க. சரி ஓகே, அப்போ இது என்ன மாதிரியான கேரக்டராக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இல்லை சார் இவர் வந்து ஒரு ஆராய்ச்சியாளர், maheshbabu வந்து ஒரு ஆராய்ச்சியாளர். இந்த ஆராய்ச்சியாளர் வந்து தொடர்ந்து அப்படியே all over the world travel பண்ணுறாரு. அப்படி டிராவல் பண்ணக்கூடியவருக்கு நடக்கக்கூடிய விஷயம் என்ன, அவர் என்ன க எதை ஆராய்ச்சி பண்ணுறாரு, என்ன கண்டுபிடிக்க போறாரு, அப்படி கண்டுபிடிச்சா அவர் எங்கே வந்து சிங்க் ஆகுறாரு. அந்த ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ஆராய்ச்சிக்கு முக்கிய காரணமே அவன் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமோ அப்படிங்கிறது தான். ஏன்னா ssrajamouli பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த சினிமேட்டிக்காக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அழகாக சினிமாவை வந்து மக்களுக்காக ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய ஒரு ssrajamouli. அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, நார்மலான ஒரு சீனை கூட, அதாவது என்னன்னா பாகுபலியில் ரொம்ப பிரமாதமான ஒரு சீன் என்ன அப்படின்னா, என்னப்பா அது இந்த இந்த இடத்துல தண்ணி வரல, அதாவது இந்த லிங்கத்தை வச்சுட்டாங்க, அந்த இடத்துல தண்ணி இல்லை, இதுக்கு தண்ணி ஊற்றுறது கஷ்டமாக இருக்குன்னு அம்மா சொன்ன உடனே அந்த லிங்கத்தையே பேத்து எடுத்துட்டு போய் நேராக அருவி பக்கத்தில் வச்சு இப்போ உன் செவன் குளிந்துட்டானா அப்படின்னு அட்டா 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 அட்டா. அதாவது சாதாரண விஷயம், அதாவது என்னன்னா அந்த லிங்கத்துக்கு அந்த இடத்துல தண்ணி ஊத்துறது கஷ்டமா இருக்கேன்னு அம்மா கஷ்டப்பட்டதுக்காக உடனே இவர் என்ன பண்ணாருன்னா அந்த லிங்கத்தையே பேத்து எடுத்துட்டு போய் என்ன வைக்கிறார். அதுதான் படத்துல பிரம்மாண்டமான ஒரு சீன், அது ரொம்ப அருமையான ஒரு சீன். அதை ssrajamouli படமாக்கின விதம் இருக்குல்ல, அது ரொம்ப பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ பிரமிப்பா இருக்கும். அந்த மாதிரி இல்லை இந்த படம் ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா பெரிய கான்செப்டை கொண்ட ஒரு மித்திக்கல் அட்வென்ச்சர். மித்திக்கல் அட்வென்ச்சர் அப்படிங்கும்போது ஒரு ஒரு மித்தாலஜி அதை தேடி போகிற ஒரு அட்வென்ச்சரஸ் ஃபிலிம். அதில் இந்த பக்கம் வந்து எப்படி நமது maheshbabu நடிக்கிறாரோ அதே மாதிரி மலையாளத்துலேருந்து, இது ஒரு பேன் இண்டியா படம் அப்படின்னா தெலுங்குலேருந்து மலையாளத்திலேருந்து தமிழ்லேருந்து அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு லாங்குவேஜ்லேருந்து ஆள் வரணுங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து மகேஷ் பாபுன்னா இந்த பக்கம் ஒரு முக்கியமான கேரக்டர், அதாவது கும்பா அப்படின்னு ஒரு கேரக்டரில் பிருத்திவிராஜ் இந்த படத்தில் நடிக்கிறார். அவர் வந்து இந்த படத்தில் இருக்காருன்னு சொல்லி சமீபத்தில் தான் ஒரு ஸ்டில் வந்தது, கும்பா கேரக்டரில் பிருத்திவிராஜ் நடிக்கிறாருன்னு. So it may be a negative shade இருக்கலாம். அதே சமயத்தில் பாகுபலி, ஆர்ஆர்ஆர் இந்த மாதிரி படங்களெல்லாம் உருவாக்கும் போது எப்படி ஒரு புதிய ஒரு களத்தை காமிச்சாரோ, புதிய ஒரு உலகத்தை காமிச்சாரோ, அது மாதிரி தான் இதில் அந்த குளோப் ட்ராட்டர் யூனிவர்ஸ் ஜிடியூ, இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, எல்சியூ, ஓ ஹோ ஹோ ஹோ. அதாவது தமிழ்நாட்டில் இந்த கூலி படம் வந்தப்போ லோகேஷ் கனகராஜுடைய அந்த எல்சியூ எல்சியூ எல்சியூன்னு இது அகில இந்தியாவிலையும் எல்லா டைரக்டர்கிட்டையும் காதுல கபார் கபார்னு ஒலிச்சிருக்கு. அதுல என்னன்னா என்னது எல்சியூ, அப்போ அந்த எல்சியூனா நம்ம என்ன யூ வைக்கலாம் அப்படின்னா அது குளோப் ட்ராட்டர் you universe. அதான் குளோப் குளோப் ட்ராட்டர் you இல்லை, குளோப் ட்ராட்டர் யூனிவர்ஸ். இந்த குளோப் ட்ராட்டர் யூனிவர்ஸ் வந்து புதுசாக உருவாக்குறாரு நமது ssrajamouli. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மலையாளத்தில் வந்து துல்கர் சல்மான் வந்து லோகா அப்படின்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தில் கிட்டத்தட்ட நம்ம எப்படி வந்து டிசி மார்வல் படங்கள் அந்த மாதிரி பார்க்குறோம் இல்லையா, சீரீஸ் ஆஃப் பீப்புள் அந்த மாதிரி இல்லை, லோகா படத்தில் வந்து ஒரு யூனிவர்ஸ் அவர் உருவாக்குறார். அந்த வேம்பயர் யூனிவர்ஸுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்க. இந்த பக்கம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லோகேஷ் கனகராஜ் வந்து எல்சி உருவாக்கி இருக்கிறார், லோகேஷ் கனகராஜ் யூனிவர்ஸ். அது வந்து எல்லா கேரக்டர்ஸும் ஒன்று சேர்ந்தா அப்படின்னு நிறைய பெரிய பெரிய ஹீரோஸும் ஒன்று சேர்க்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா இப்போ குளோப் ட்ராட்டர் யூனிவர்ஸ்னு நம்ம தெலுங்கு திரைப்பட உலகில் ssrajamouli ஒரு புதிய விஷயத்தை உருவாக்கியிருக்கார். ஆனால் ssrajamouli அவர்களுக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மைண்டில் இருக்கிறத ஒன்று சொல்கிறேன். அதாவது காந்தாரா, கன்னடத்தில் மிகப்பெரிய வெற்றி அடைகிற காந்தாரா சர்வசாதாரணமாக ஆயிரம் கோடி எட்டு விட்டது. ஆனால் அது ரொம்ப சைலண்ட்டாக இருக்கிறாங்க. மற்ற படங்களுக்கெல்லாம் பேசுகிற மாதிரி ஆயிரம் கோடி ஆயிரம் கோடிங்கிற மாதிரி காந்தாராவுக்கு யாரும் பேசவே இல்லை. ஆனால் காந்தாரா இந்த சாப்டர் ஒன் அப்படிங்கிற இந்த படம் ஆயிரம் கோடியை நெருங்கிருச்சு. அது ரொம்ப பெரிய விஷயம். அப்போ கன்னட பட உலகில் ஆல் ஓவர் இந்தியாவில் எல்லாரும் பார்க்குற மாதிரி ஒரு படம் எடுத்துட்டாங்க அப்படின்னு உடனே இப்போ தெலுங்குல ஒரு பெரிய போட்டி. அதை விட பிரம்மாண்டமாக நம்ம எடுக்கணும், பல விதமான பொருட்செலவு பண்ணணும், பட்ஜெட் வேற மாதிரி இருக்கணும். இது நூற்றி இருபத்தஞ்சு கோடியில் எடுத்த படம். சரி, இப்போ ssrajamouli மகேஷ் பாபுவோட காம்பினேஷனில் வரப்போகிற அந்த varanasi அப்படிங்கிற படம் எத்தனை கோடியில் எடுக்க போகிறாங்க, எங்கே செட்டு போட போகிறாங்க, இல்லை அது செட்டா சிஜியா ஏஐயா என்ன மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ண போகிறாங்க? சமீபத்தில் ரிலீஸ் ஆன காந்தா அப்படிங்கிற படத்தில் ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டெக்னாலஜி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏஐ தான்.
அதாவது full and full green mat studio. Green mat ஸ்டுடியோனா ஒரு பெரிய ரூமில் ஃபுல்லாக க்ரீன் மேட் இருக்குது, நடுவில் வந்து கேரக்டர்ஸ் வச்சுட்டாங்க. கேரக்டர்ஸ் வச்சுட்டு ஃபுல்லாக ஸ்க்ரீனில் ப்ளே ஆகுது, எல்இடி ஸ்க்ரீன்ஸ் மாதிரி ஃபுல்லாக ப்ளே ஆகுது. அது ஓகே, அது க்ரீன் மேட்னு சொல்ல முடியாது, எல்இடி ஸ்க்ரீன் மாதிரி ப்ளே ஆகுது. ப்ளே ஆகிறதுக்கு முன்னாடி இந்த கேரக்டர் இருக்குது, அதுக்கு தகுந்த லைட்டிங் இருக்குது. ஸோ ஒரு பீச்னா பீச் அலை அடிக்கிற மாதிரி அந்த பக்கம் பீச்சே காமிக்கிறாங்க. ஆனால் முன்னாடி மணல்லாம் கொட்டி வச்சு இந்த இந்த இடத்துல அவங்க உட்காரும் போது பீச்சில் உட்காந்துருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இது ஒரு புதிய டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி சென்னையிலேயே பண்ணலாம். அதுக்கான ஸ்டுடியோ தயாராக இருக்கிறது. அது என்ன ஸ்டுடியோங்கிறத யாருக்காவது தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அந்த ஸ்டுடியோ என்னங்கிறத நான் சொல்கிறேன், நீங்கள் போய் விசிட் பண்ணலாம். உங்கள் திரைப்படங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நினச்ச ஒரு விஷயத்தை அதில் கொண்டு வரலாம். அதுக்கு காந்தா வந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுல எப்படி இருந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல எப்படி கார் ஓடுச்சு, எப்படி எல்ஐசி பில்டிங் இருந்தது. ஆ ஓகே, எல்ஐசி பில்டிங்னா இந்த பக்கம் என்ன பில்டிங், மவுண்ட் ரோடு எப்படி இருந்தது, ரைட் சைடில் என்ன இருந்தது, ஸ்டுடியோ எப்படி இருந்தது, பஸ் எப்படி இருந்தது, இந்த மாதிரி பல விஷயங்களை ரொம்ப அழகாக ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏஐ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கதைகளை சொல்கிறதுக்கு மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஒரு நல்ல கதை இருந்ததுன்னா அந்த கதையை களத்தை மாற்றி அந்த களத்தில் என்ன நடந்ததுங்கிறத பார்த்து அந்த கதையை சொல்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும் ஏஐ. ஸோ இந்த ஏஐ மூலியமா இப்போ நம்ம எஸ் எஸ் ராஜமௌலி ஒரு புதிய வரலாறை படைப்பாரா? varanasi படத்தில் என்ன மாதிரி கொண்டு வர போறாரு, என்ன மாதிரி கதைக்களத்தை கொண்டு வர போறாரு, எப்படிப்பட்ட டெக்னாலஜி எல்லாம் கொண்டு வர போறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஏன்னா ஒரு சைடு வாரணாசின்னா இன்னொரு சைடு வந்து பார்க்குறோம் அட்லி அவருடைய டைரக்ஷனில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நமது ஸ்டார் புஷ்பா அவர் தாங்க அல்லு அர்ஜுன், அல்லு அர்ஜுனோட நடிப்பில் ஒரு முக்கியமான படம் தயாராகுது. அது எகைன் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படங்கிறாங்க. அந்த மாதிரியான சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தில் என்ன புதுசாக காமிக்க போகிறாங்க, அதுக்காக அமெரிக்காலாம் போயிருக்கிறாங்க, பயங்கரமான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. ஸோ அந்த படம் எப்படி இருக்க போகுது, அது ஆல் ஓவர் இந்தியாவில் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ஷாருக் கானுக்கு மாபெரும் மாஸ் ஹிட்டு கொடுத்தவர் அட்லி, அவர் அடுத்தது என்ன பண்ண போறார் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த படத்தில் டெக்னீஷியன்ஸ் எல்லாமே எல்லாம் இப்போ ரீசெண்டாக நடந்த ஒர்க் பண்ண ஐ மீன் ரீசெண்டாக ஹிட்டான படங்கள்லேருந்து நிறைய டெக்னீஷியன்ஸ் போகிறாங்க. எனக்கு அதில் முக்கியமான டெக்னீஷியன் ஓரளவுக்கு தெரியும், ஆனால் நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அவருடைய பர்மிஷனோட தான் சொல்லணும். அது எனக்கு தெரியும் யார் அந்த டெக்னீஷியன்னு. சமீபத்தில் இந்தியாவே கலக்கின ஒரு படத்துலேருந்து ஒரு டெக்னீஷியன் அந்த படத்தில் ஒர்க் பண்ண போகிறார். அது யாருங்கிறத கூடிய சீக்கிரம் நான் தெரிவிக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கம் அல்லு அர்ஜுன், இந்த பக்கம் maheshbabu, இதுக்கிடையில் தமிழ்நாட்டில் வேற என்ன படம் இந்த லெவலுக்கு உருவாக போகுது? இதுதான் மிகப்பெரிய கேள்வி. தெலுங்குல ஆரம்பிச்சிட்டாங்க, தமிழ்நாட்டில் என்ன? அந்த பக்கம் மலையாளத்தில் லோக்கா, இப்போ தமிழ்நாட்டில் என்ன என்ன? வெயிட் பண்ணி பார்ப்போம். அது வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. திரைக்குறள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.